தமிழ்நாட்டு தமிழர்கள் முதல் உலகத் தமிழர்கள் வரை அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பிற்குரிய தமிழர்களே, தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் முழு ஆதரவில் நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக பதவி ஏற்றுள்ள உலக நாயகன், நம்முடைய மொழியிலே கூத்தாடி கமலஹாசன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவோடு 2017இலே கமலஹாசனுக்கும் எனக்குமான அந்த கருத்து போர் என்பது 2004ஆம் ஆண்டிலே நம்முடைய அன்பு தம்பி தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையிலே நாங்கள் எல்லோரும் பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழர் தேசிய இயக்கம், இப்படி எண்ணற்ற அமைப்புகள், அதே போல நம்முடைய மதுரை மருத்துவர் ஐயா சேதுராமன், இப்படி எண்ணற்ற தமிழர் அமைப்புகள், தம்பி செந்தமிழர் சீமானும் உள்ளடக்கி கட்டப்பட்ட தமிழ் பாதுகாப்பு இயக்கம், தமிழ் பாதுகாப்பு இயக்கம் கட்டி ஒரு கூட்டமைப்பாக தொல் திருமாவளவன் தலைமை ஏற்று தமிழின போராளி மருத்துவர் ஐயா, தமிழர் தேசிய இயக்க தலைவர் ஐயா பழ நெடுமாறன், மதுரை நம்முடைய ஐயா மருத்துவர் சேதுராமன், அங்கே இளங்குமரன் என்று கொங்கு மண்டலத்திலே அங்கே ஒரு தமிழ் தேசிய அமைப்பு, இப்படி எண்ணற்ற அமைப்புகள் சேர்ந்து கட்டி போராட்டத்தை அறிவித்த நிலையில் பெயர் பலகைகள் தமிழ் இருக்க வேண்டும், திரைப்பட பெயர்களும் தமிழில் இருக்க வேண்டும், எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் கொண்டு வர வேண்டும் என்கின்ற நோக்கத்திலே அப்பொழுதுதான் மும்பை எக்ஸ்பிரஸ் என்று ஒரு திரைப்படத்தை நடித்து வெளியிடக்கூடிய சூழ்நிலை. அந்த மும்பை எக்ஸ்பிரஸ் திரைப்படத்தை மும்பை விரைவு என்று மாற்றுங்கள் என்று தமிழ் பாதுகாப்பு இயக்க கோரிக்கை. அதில் நேரடியாக கமல்ஹாசனோடு மோதி கருத்து போர் நடத்திய ஒரே தமிழன் நான் தான். ஆவணங்கள் நம்மிடம் இருக்கிறது. அந்த நேரத்தில் கூட கமலஹாசன் சொன்னார், நாங்களெல்லாம் கலைஞர்கள், எனவே கலை உலக நடிப்பையெல்லாம் விமர்சனம் செய்யலாமா என்று கேட்டார். அப்பொழுதுதான் நான் கொஞ்சம் சூடாக ஒரு வினாவை வைத்தேன். நடிப்பு தானே, கலைதானே, திரைதானே, நீங்கள் கதாநாயகன், உங்கள் மகள் சுருதிகாசனை விட இளைய பிள்ளையை கதாநாயகியாக போட்டு நடிக்கிறீர்கள், ஏன் சுருதி காசனோடு காதல் காட்சிகள் நடித்து நீங்கள் திரைப்படங்கள் வெளியிடுங்கள் பார்ப்போம் என்று கேட்டால் அவர் கோபம் வந்துட்டு அதுக்கப்புறம் வேற மாதிரி விடை சொல்லி தப்பி ஓடிவிட்டார். எனவே கமலஹாசனுக்கு நமக்குமான போர் என்பது தமிழ் பாதுகாப்பு இயக்கம் தொடங்கிய காலகட்டத்திலே இருந்து வருகிறது. அவருக்கு தமிழ் உணர்வு, தமிழ் இன உணர்வு, தமிழ்நாட்டு பற்று எதுவுமே கிடையாது. கேட்ட அம்பேத்கர் கொள்கை, பெரியார் கொள்கை, இதுதான் என்னுடைய கொள்கை.
இந்த கொள்கை வழியில் நான் செயல்படுவேன் என்று அவருடைய நேர்காணலெல்லாம் பார்த்தா யாருக்குமே புரியாது. அந்த மாதிரி விடை சொல்வார். வழுக்கலாக, நழுக்கலாக, குத்தலாக, குதர்க்கமாக விடை சொல்வார். இப்படிப்பட்ட கமலஹாசன் அவர் தொடக்க காலத்தில் உணர்ச்சிகள்னு ஒரு படம் நடித்தார். என் தம்பி சீமானுக்கு தெரியுமா தெரியாதா என்று எனக்கு தெரியல. அவ்வளவு அருவருப்பான படம். அந்த படத்தில் தான் கமலஹாசன் ஒரு இளைஞன், ஏற்கனவே சிறு பிள்ளையாக அவர் நடித்தவர் என்று 1972 காலகட்டத்தில் அந்த உணர்ச்சிகள் என்கின்ற அந்த படம் தான் அது ஏ சான்றிதழ் பெறப்பட்ட படம். அதுதான் பெரிய அளவில் கமலஹாசனை கொண்டு இளைஞர்களிடத்திலே செலுத்தியது. அப்படிப்பட்ட படங்கள் நடித்த அவர் படம் ஏதாவது மக்கள் திலகம் மாக்கோரா நடித்தார் என்றால் நியாயத்துக்காக போராடக்கூடியவராக, ஏழை எளிய மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடியவராக, தாய் குலத்தை பாதுகாக்கக்கூடியவராக, ஒரு சமூகத்தின் விடுதலைக்காக போராடக்கூடியவராக, ஒரு நாட்டு விடுதலைக்காக போராடக்கூடியவராக, அறவழியிலே போராட்டங்களை முன்னெடுக்கக்கூடியவராக, தீய பழக்க வழக்கங்களுக்கு எதிரானவராக இப்படியெல்லாம் நடிப்பார். வாரி வாரி வழங்கிய வள்ளல் என்று பெயரெடுத்தார். திரை உலகத்திலே முடிசூடா மன்னராக திகழ்ந்தார். பிறகு அண்மையிலே மறைந்த மூக்கா முத்து திரைப்பட உலகத்துக்குள்ளே நுழைந்த உடனே திராவிட முன்னேற்ற கழகமே இரண்டாக உடைவதற்கு மூக்கா முத்துவும் ஒரு காரணம். ஏனென்று சொன்னால் மக்கள் திலகம் மாக்கோரா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தற்காலிகமாக 12 நாட்கள் நீக்கப்பட்ட போது அன்றைக்கு கையால் எழுதி எழுதி இளைஞர்கள்லாம் பேருந்துகளையும் சுமைந்துகளையும் சாலைகளையும் விட்டு விடுவாங்க. மூக்கா முத்து மகன் நடித்தது பிள்ளையோ பிள்ளை, அப்ப நடித்தது கொள்ளையோ கொள்ளை என்று அப்படியெல்லாம் ஒட்டி விடுவாங்க. அப்படிப்பட்ட மக்கள் திலக மாக்கோரா அரசியலுக்கு வந்து 1972 அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்கி 77 ஆட்சி கட்டிலையும் பிடித்து முதலமைச்சராக அமர்ந்து விட்டார். 87 அவர் மறைகிற வரை 10 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் வெல்ல முடியவில்லை. 16 ஆண்டு காலம் வனவாசம் போனேன்னு ஐயா கலைஞர் சொன்னார். அப்படிப்பட்ட அரசியல் திரையுலக அந்த வரலாற்றிலே கமலஹாசன் காலம் போன காலத்திலே 2017 எந்த சூழ்நிலை, 2010 நாம் தமிழர் கட்சி தொடங்கி தமிழ் தேசிய பாதையிலே பயணித்து நாடெங்கும் பொதுக்கூட்டம் நடத்தி செந்தமிழர் சீமான் நாட்டு மக்களுக்கு அறிமுகமான பிறகு 2016 சட்டமன்ற தேர்தலை பங்கெடுத்து 234 தொகுதியிலும் வேட்பாளர்களை போட்டு ஏறக்குறைய 2 விழுக்காடு வாக்குகளை தொட்டு பிடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு களமாடிய பிறகு 2019 நாடாளுமன்ற தேர்தலை குறிவைத்து செந்தமிழர் சீமானுக்கு எதிராக அதிகார வர்க்கத்தினாலையும் சுரண்டல் பேர்வழிகளாலையும் இந்திய இந்துத்துவ கூட்டமைப்புக்கு உள்ளே இருந்து செயல்படக்கூடிய கமுக்கமான பெரு முதலாளிகளும் சேர்ந்து கமலஹாசனை அரசியல் களத்தில் இறக்குகிறார்கள். மக்கள் நீதி மையம் என்று, மையம்னு செத்த சவம் என்று எங்க ஊர்ல பொருள். அப்பவே சொன்னேன், இது ஊர் போய் சேராது, இடுகாட்டுக்கு தான் போய் சேரும் என்று அன்றைக்கே சொன்னேன். அந்த நேரத்தில் நான் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர். எங்களையெல்லாம் கலந்து பேசாமல் கமல்ஹாசன் வீட்டுக்கு வருகிறார், அவர் பெரியவர், என் வீட்டுக்கு வரக்கூடாதுன்னு அவர் வீட்டுக்கு. அதுல தான் RSS RK Suresh என்ற திரை உலகத்தைச் சேர்ந்த இன்றைக்கு செந்தமிழர் சீமான் அவர்களோடு பின்னி பிணைந்து இருக்கக்கூடிய மருத்துவர், மதிப்புக்குரியவர், அன்பிற்குரியவர், என் மீது பெரிய மதிப்பும் அன்பும் வைத்திருக்கக்கூடிய நண்பர் தான் நம்முடைய மருத்துவர் களஞ்சியம் சிவகுமார். இவருடைய அண்ணன் தான் RSS மிக நெருக்கமான தொடர்பில் இருக்கக்கூடியவர், இந்துத்துவ அமைப்புகளோடு தொடர்பில் இருக்கக்கூடியவர், பாரதிய ஜனதா கட்சியின் தீவிர ஆதரவாளர், நிர்மலா சீதாராமனை எந்த நேரத்திலும் சந்திக்கக்கூடிய அறிமுக வாய்ப்பை பெற்றவர். இவர் மூலமாகத்தான் கமலஹாசனை செந்தமிழர் சீமான் எதிர்த்து விடக்கூடாது, அவர் தொடங்குகிற கட்சிக்கு எதிராக கருத்துக்களை பதிவு செய்து விடக்கூடாது. ஆக செந்தமிழன் சீமானிடமே ஒரு அன்றைக்கே கேட்ட கமலஹாசன் கட்சி தொடங்குற பொழுது நல்லக்கண்ணையாவை போய் பார்த்தார். இப்படி வயதில் மூத்த தலைவர்களையெல்லாம் போய் பார்த்தார். அந்த வழியில தான் சீமானை பார்க்க வருகிறேன் என்று சொன்னார். சீமான் அங்கே சென்றார். ஆனால் கமலஹாசன் திரையுலகத்தில் வருவதற்கு பின்னணியாக இருந்த காங்கிரஸ் கட்சியின் தலைவர்களில் ஒருவராக இருந்து தமிழ் தேசிய களத்திலே நிற்கக்கூடிய முதுபெரும் தலைவர் ஐயா பழ நெடுமாறனை ஏன் கமலஹாசன் சென்று சந்திக்கவில்லை? கன்னட நடிகர் ராஜகுமாரை நம்முடைய மாவீரர் வீரப்பனார் கைது செய்து காட்டுக்குள் கொண்டு சென்று அந்த ராஜ்குமார் அவர்களை மீட்டு கொண்டு வந்த ஐயா பழ நெடுமாறன் வீடு தேடி சென்று பாராட்டி நன்றி தெரிவித்த கமலஹாசன் மற்ற தலைவர்கள் சென்று போய் பார்த்து வாழ்த்துக்களை பெற்றதை போல ஐயா பழ நெடுமாறனை ஏன் சந்திக்கவில்லை என்ற வினாவெல்லாம் எழுப்பிவிட்டு செந்தமிழர் சீமான் கமலஹாசன் வீட்டுக்கு சென்றது பிழையான நடவடிக்கை, இதற்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு ஆற்றல் இருக்கிறது, செந்தமிழர் சீமானின் வாயை அடைக்க வேண்டும் என்பதற்காகவே இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது என்றெல்லாம் சொன்னேன். என் மீது தம்பிக்கு கோபம். அன்றைக்கே நம்முடைய அன்பு தம்பி பாக்கியராஜ் அவர்கள், அண்ணன் விஎன் அரசு அவர்களை நாங்கள் அப்பொழுதே ஓரம் கட்டிவிட்டோம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறேன். நீங்க ஓரம் கட்டுனானே சோரம் கட்டுனானே எனக்கு என்ன பாரம், ஒன்றும் இல்லை. அந்த நிலையில் நம்முடைய தம்பி மண்ணின் மைந்தர் மாபெரும் கலைஞர் கமலஹாசன் இன்னைக்கு என்னாச்சு? அன்றைக்கே சொன்னேன், திராவிட பின்னணி அகில இந்திய பின்னணி இருக்கிறது, ஆரியமும் திராவிடமும் ஒன்று, அதை அறியாத ஒரு வாயில் மண்ணு என்றெல்லாம் முழங்குறோம் இல்லையா? இப்பொழுது 2 தேர்தலை சந்தித்து 2019 நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு 36 லட்சம் வாக்குகள் வந்திருக்கும். ஆனா 17 லட்சம் வாக்குகளை அவர் பிரிச்சுட்டு போயிட்டாரு. யாரு? கமலஹாசன். புதிய கட்சியை தொடங்கி. அதை தான் நம்ம எச்சரிக்கை மணி அடித்தோம். ஆனால் நம்முடைய எச்சரிக்கை மணி ஏற்றுக்கொள்ளப்படவில்லை, புறக்கணிக்கப்பட்டது. அந்த நிலையிலே மீண்டும் கொல்லைப்புறத்து வழியாக டெல்லி சென்ற கமலஹாசன் ராகுல் காந்தி மூலம் சென்னைக்கு சென்னையிலிருந்து டெல்லி போறாரு.
நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர், திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மு க ஸ்டாலினை சந்திப்பதற்கு நேரடியாக சந்திக்கலாம். ஆனா தலையை சுற்றி மூக்கை தொடுவது போல டெல்லிக்கு போய் ராகுல் காந்தியினுடைய கருத்துக்களை, அதாவது ஆலோசனைகளை பெற்று அறிவாலயம் வந்து மு க ஸ்டாலினோட கை கொடுக்கிறார். கை கொடுத்து திமுக சார்பிலே இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பொருளை இழந்தவர்கள், வாழ்க்கை இழந்தவர்கள், ஈகம் செய்தவர்கள், வீரத்தை நிலைநாட்டிய எத்தனையோ தமிழ் குடும்பங்கள், மொழிப்போரிலே இன்னுயிரை ஈந்தவர்கள் எத்தனையோ பேர் இருந்தும் கூட அவர்களுக்கெல்லாம் கிடைக்காத ஒரு வாய்ப்பை இந்த ஆரிய பார்ப்பன கன்னட காசனுக்கு, ஹாசன் மாவட்டத்தை சேர்ந்தவர், அவர் கன்னட பார்ப்பனர் கமலஹாசன், சீமானதை தான் மண்ணின் மைந்தர் என்பார். அவர் ஊர்ல பிறந்தாருங்கிறதுனால மண்ணின் மைந்தர் ஆகிற முடியுமா? அந்த கன்னட பார்ப்பனர் கமலஹாசனை தமிழ்நாட்டின் சார்பிலே அவர் கலைத்துறையை பாராட்டி, அவர் சிறந்த நடிகர், சிறந்த கலைஞர், நம்முடைய சிம்ம குரலோர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு கொடுத்ததை போல, அதே போல திரை உலகத்திலே இசை ஞானி என்று லண்டன் சென்று சிம்பொனி இசையை கூட அமைத்து தமிழனுக்கு பெருமையை தேடி தந்த இளையராஜா, அவருடைய பிஜேபி ஆதரவு நிலை நமக்கு முரண்பாடு, ஒத்து வராத வேற செய்தி. ஆனாலும் ஒரு எளிய குடும்பத்தில் பிறந்து, ஒரு பட்டிக்காட்டு ஊர்களிலே பிறந்து இசை மேதையாக, இசை ஞானியாக மேலிருந்த இளையராஜாவுக்கு கொடுத்ததை போல கொடுத்தால் நமக்கு ஒன்றும் எதிர்ப்பு இல்லை. ஆனா அரசியலின் அடிப்படையில் இவர் எதை சாதிக்க முடியும்? 1962 நாடாளுமன்றத்திற்கு தேர்வு செய்யப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் சொல்லின் செல்வர் சம்பத் ஒரே ஒரு வாக்குறுதி பெற்றார். இந்திய நாட்டில் எந்த மொழி வழி தேசிய இனங்களும் விரும்பாத வரை இந்திய நாங்கள் திரும்ப மாட்டோம், அப்ப விரும்ப வைக்கிற சூழலை நாங்கள் உருவாக்குவோம் என்று அதுல பின்னணி இருக்கு. அந்த வாக்குறுதியை தவிர வேற இன்றைய வரைக்கும் சென்றுள்ள நூற்றுக்கணக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சொல்லின் செல்வர் சம்பத்து, அதே போல நம்முடைய அண்ணாச்சி வைகோ, இப்படி எத்தனையோ பேர் சொல்லலாம். எத்தனையோ ஒரு பேர் இருக்கிறாங்க, மாநிலங்களவைக்கு போயிருக்கிறாங்க. தமிழ்நாட்டு உரிமைகளை ஒன்றையாவது அங்கே எடுத்துரைத்து பேசி முழக்கம் செய்து மீட்டு வந்த வரலாறு உண்டா? இல்ல. தாரா பாலு நம்ம அண்ணாச்சி 7 அடி உயரம் இருப்பாரு, 2004 வெற்றி பெற்றாரு. 9 அமைச்சர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவிலே தான் காங்கிரஸ் அரசு, மன்மோகன் சிங் அரசு உடனே நீண்ட கால கோரிக்கை சேது கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றி விடுவோம் என்று 2000 கோடியை கொண்டு கடல்ல போட்டார், கடல் போக்குவரத்து துறை அமைச்சர். ஆனால் பாசிச பாரதிய ஜனதா கட்சி, இந்து முன்னணி, RSS போன்ற பஜ்ரங்தள் போன்ற அமைப்புகள் உச்சநீதிமன்றம் வரை சென்று பாதி வேலை முடிந்தது. அந்த தமிழன் கால்வாய் திட்டம் என்று நாங்கள் சொல்வோம். தமிழர் தந்தை சீபா ஆதித்தனார் தான் சேது கால்வாய் திட்டம் பிழையான பெயர் என்று சொன்னார். கிழக்கையும் தமிழர்கள், மேற்கையும் தமிழர்கள், இரண்டு தமிழர் நாடுகளுக்கிடையே வெட்டப்படுகிற கால்வாய் தமிழன் கால்வாய்.
சூயஸ் நாட்டிலே வெட்டப்படுகிற கால்வாய் சூயஸ் கால்வாய், பனாமா கடலில் வெட்டப்படுகிற கால்வாய் பனாமா கால்வாய் என்பதை போல தமிழன் கால்வாய்னு பேர் வச்சாரு. தாரா பாலு நேரிலே சந்தித்து இந்த பெயரை சூட்ட வேண்டும் என்று விண்ணப்பமெல்லாம் கொடுத்த சான்றிதழ் இருக்கிறது. அந்த தாராபாலு திட்டமிட்டு 2500 கோடியை கொண்டு கடலுக்குள்ள கொட்டிய பிறகு நீதிமன்றத்தால் முடக்கப்பட்டது அந்த தமிழன் கால்வாய் திட்டம். வெற்றி பெற முடிந்ததா? ஆக தாராபாலு போன்ற, அதாவது டிஆர் பாலு இன்றைக்கு அவருடைய மகன் அமைச்சராக இருக்காரு. இவ்வளவு பெரிய திறமையாளர்கள்லாம் இருந்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவர்தான் இன்றைக்கு தலைவர். அந்த தமிழன் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்ற முடியவில்லை. மாநாட்டில் தீர்மானம் போடுகிறார்கள். தமிழ் ஆட்சி மொழியாக, பயிற்று மொழியாக, நீதிமொழியாக வர வேண்டும். நீதிமொழியாக என்றால் உயர் நீதிமன்ற வழக்காடு மொழியாக தமிழை கொண்டு வர வேண்டும் என்று 2006 சட்டமன்ற தீர்மானம். ஆனால் நாடாளுமன்றத்தில் யாரும் அதை பற்றி பேச முடியல, பேசி வெல்ல முடியல. ஆக சொல்லின் செல்வர் சம்பத்திலிருந்து சிங்கமாக கர்ச்சிக்கக்கூடிய நம்முடைய அண்ணாச்சி வைகோ வரைக்கும் நூற்றுக்கணக்கான நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மேலவை உறுப்பினர்கள் சென்றும் எதையும் ஈட்ட முடியாத நிலையிலே கமலஹாசன் போய் இங்க என்ன செய்ய போறாரு? எதுவுமே செய்ய முடியாது. ஒரு உரிமையை மீட்க முடியுமா? இன்னைக்கு சென்றிருக்கிற உலக நாயகன் கமலஹாசன் ஒரு உரிமையை மீட்க முடியுமா? எதையும் மீட்க முடியாது. 75 அகவைக்கு மேல ஆகிவிட்டது. இன்னும் ஒரு 6 ஆண்டு காலம் டெல்லிக்கு இலவசமாக போகலாம், அங்கிருந்து இலவசமாக வரலாம், வாய்ப்பு இருந்தால் உலக நாடுகளை சுற்றி பார்க்கலாம், சுகபோகமான வாழ்க்கை நுகரலாம். அந்த நோக்கத்தை தவிர வேற எந்த நோக்கமும் இல்லை. செந்தமிழன் சீமான் அவர்களே, நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் என்ற பதவியோடு வருகிற 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பரப்புரை முகமாக இந்த நடிகர் கமலஹாசன் இறக்கி விடப்படுவார். அதற்கான திட்டம்தான் 2017 நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக, உங்களுடைய அந்த தமிழ் தேசிய முழக்கங்களுக்கு எதிராக அதை மடைமாற்றுகிற நோக்கத்திலே அரசியல் களத்திலே இறக்கி விடப்பட்டவர் கமலஹாசன். அதே போலதான் இன்றைக்கு இந்த கூத்தாடி விஜயையும் தமிழக வெற்றி கழகம். கமலஹாசன் தமிழ் தேசியம் சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. அதனால அவர் திராவிட தேசியம் பேசுவாரு, இந்துத்துவ தேசியத்தை உள்ளே வைத்து இந்திய தேசியத்தை பேசுவார். ஆனால் தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் என்று செந்தமிழர் சீமான் நீங்க பேசிக் கொண்டிருக்கிற நிலையிலே அதை மடை மாற்றுவதற்கு இப்பொழுது நடிகர் விஜய், அவரையும் பெருமுதலாளிகள் தான் இயக்குகிறார்கள். அண்மையில செய்தி வந்ததை, அவருக்கென்று ஒரு தனி விண்ணூர்தி மீனம்பாக்கம் வானூர்தி நிலையத்திலே நிறுத்தி வைக்கப்படுகிறது. ஒன்றிய அரசு பாதுகாப்பு படை இந்த விஜய்க்கு பாதுகாப்பு. அப்படியானால் என்ன நடக்கும்? பாசிச பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்கிறது போல் எதிர்த்து தமிழ் தேசியத்தின்பால் ஈர்க்கப்படுகிற வாக்கு வங்கிகளை சிதைக்கிற நோக்கம்தான் திராவிடத்திற்கும் இந்தியத்திற்கும் இந்துத்துவத்திற்கும். இந்த உண்மையை விளங்கிக் கொள்ளாத வகையிலே நீங்கள் என்னதான் பேசினாலும் தமிழ்நாட்டில் இந்த திராவிடத்தையும் இந்தியத்தையும் இந்துத்துவத்தையும் வீழ்த்த முடியாத நிலை உணர்ந்து கொண்டு பாதையை மாற்ற வேண்டும். தேசிய தலைவர் அவர்கள் சொன்னார்கள் அல்லவா, பாதையை தேடாதே நீயே உருவாக்கு என்று. ஒரு கொள்கை, கொள்கை என்றால் 2-3 பெயர்ல தான் அது அடக்கம். ஒன்று மார்க்சிய கொள்கை, உலகம் தழுவியது. அடுத்தது தேச விடுதலை கொள்கை, நம்முடைய தமிழீழ தேசம் விடுதலை போராட்டம், இதுவே எடுத்துக்காட்டு. சரி, இந்திய துணைக்கண்டத்தில் ஜனநாயக நாடு என்கின்ற அந்த அமைப்பின் கீழே சட்டத்துக்குட்பட்டு சட்டத்தை மாற்றுவதற்கு, சட்டத்தை திருத்துவதற்கு, சட்டத்தை தூக்கி எறிந்துவிட்டு வேறு சட்டத்தை கொண்டு வருவதற்கு, அதற்கான போராட்டம் என்றால் மொழிவழி தேசிய இனங்களின் தன்னுரிமை போராட்டம், சுயநிர்ணய உரிமை. அதுக்கு கீழே ஒன்றும் கிடையாது. பாரு, நீங்க மலைகளை நான் பாதுகாக்கிறேன், மரங்களை வளர்க்கிறேன், அந்த மலைகளுக்குள்ளாக மாடுகளை நான் மேய்க்க, இதெல்லாம் ஒரு கொள்கை கிடையாது, கோட்பாடு கிடையாது. அதிகாரம் மிக வலிமையானது, அதை அடைந்து விட்டால் எல்லாம் எளிமையானது. ஆனால் அம்பேத்கர் சொன்னதை நீங்க தான் சொல்றீங்க, என் தம்பி செந்தமிழன் சீமான். எனவே தமிழ் தேசத்தின் தன்னுரிமை, அந்த தன்னுரிமை என்ற சொல்லை அரசியல் களத்தில் முழங்கி ஐயா மணியரசன் இப்ப அதை போட்டார். கூட்டாட்சி கூட்டாட்சி திமுக திராவிட பாணியில போயிட்டார். எனவே மொழிவழி தேசிய இனங்கள் 4 அதிகாரங்கள் தான் டெல்லிக்கு. இதுதான் கொள்கை, இது காங்கிரஸ் கட்சி வகுத்தது தான். யாரையும் எதிர்க்க முடியாது, மறுக்க முடியாது, சட்டப்படி தடுக்க முடியாது. இந்திய ஒன்றிய அரசுக்கென்று 4 அதிகாரங்கள் தான். நாட்டை பாதுகாப்பது, நாணயம் அச்சிடுவது, அகில இந்திய செய்தி மற்றும் போக்குவரத்து, அயல் நாட்டு அரசியல் உறவு. இந்த 4 அதிகாரங்களை தவிர ஏனைய அதிகாரங்கள் அனைத்தும் மொழிவழி தேசிய இனங்களுக்கு, தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்ல, கர்நாடகத்துக்கும் கேட்கிறோம், கேரளாவுக்கும் கேட்கிறோம், மத்திய பிரதேசத்துக்கு கேட்கிறோம், உத்தரப்பிரதேச கேட்கிறோம், பஞ்சாபுக்கு கேட்கிறோம், ஒருங்கிணைந்த காஷ்மீர் தேசத்துக்கும் கேட்கிறோம். இந்த மொழிவழி தேசிய இனத்தினுடைய தன்னுரிமை, சுயநிர்ணய உரிமை என்கின்ற கோட்பாட்டின் அடிப்படையிலே அணி திரட்டாவிட்டால், அந்த வகையிலே 2017ஆம் ஆண்டு இந்த கமலஹாசன் அரசியலுக்கு வருவதை எதிர்த்து சீமான் முழங்கியிருந்தால் இன்றைக்கு இந்த நிலைமை வந்திருக்காது. இனி எதிர்காலத்தில் என்ன நிலை வரப்போகிறதோ எவருக்கும் தெரியவில்லை. திராவிடம் என்பது இன்றைக்கு RSS அமைப்பு இந்தியா முழுவதும் இருக்கிறது போல தமிழ்நாடு முழுவதும் எப்படியாவது எடப்பாடியாரை வீழ்த்திவிட்டு சீமானை வென்றுவிட்டு மீண்டும் ஆட்சிக்கட்டில் அமர்ந்து விட வேண்டும். மு க ஸ்டாலினுக்கு அடுத்து உதயநிதி ஸ்டாலின் முதலமைச்சராக வர வேண்டும் என்கின்ற அதற்கு நம்முடைய தமிழர்களே, பச்சை தமிழர்கள், உங்களை வாடா வாடான்னு பேசுகிற அந்த துரை முருகன் இருக்கிறார் பாருங்க, கணனி மூளைக்குள்ள புதைத்து வைத்திருக்கக்கூடிய அவர் போன்றவர்கள், தங்கம் தென்னரசு போன்றவர்கள், அவருக்கு ஊடாக ஏவே வேலு போன்றவர்கள் திராவிடர்கள், கே நேரு போன்ற திராவிடர்கள், இந்த திராவிடர்களும் தமிழர்களும் இணைந்து நின்றுதான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக வந்தாகத்தான் நாம் அமைச்சராக இருக்க முடியும் என்கின்ற அந்த நாற்காலி கனவுலே பதவி பணம் இந்த இரண்டையும் தவிர அவர்களுக்கு வேறு எந்த நோக்கமும் இலக்கமும் கிடையாது. அந்த அடிப்படையிலே தான் இன்றைக்கு தங்களுக்கு மேலும் ஒரு அறிமுகமான எல்லோருக்கும் தெரிந்த ஒரு முகம் வேண்டும். அது திரையுலகத்திலிருந்து, நடிகர் கமலஹாசனை கொண்டு வருவோம் என்று இன்றைக்கு மாநிலங்களவை உறுப்பினராக அவர் அனுப்பப்பட்டு பதவி ஏற்றிருக்கிறார். நாளை என்ன நடக்கப் போகிறது என்று காத்திருப்போம். நன்றி, வணக்கம்.